போகிறவர் தானே எக்ஸசைஸுக்கு. செவ்வாய் வியாழன் வருவார், சற்று நேரத்தில் வருவார்.
ம்.
எவ்வளோ ஆர்வம் உங்களுக்கு என்ன ராஜினி அல்போன்ஸ் அவர்களில் ஒரு அன்பு,
<laughs> அதானே எல்லாருலேயும் தானே வாலேண்டு இல்ல.
அது நல்ல விஷயம்.
யாருடைய சண்டை பிடிச்ச நானே இல்லையே.
காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து ஜியானடேசன். இன்றைய தினம் இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது. இதனது என்ன 3035 ஆகும். சாறு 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 பழங்களில் அல்லது மரக்கறிகளில் சாறு பிழிந்து நாங்கள் குடித்து வந்தால் எங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சாறு சாறு இந்தியாவில் கரும்பு சாறு வெயில் காலங்கள் தெருக்களில் வைத்து செய்து கொடுப்பார்கள், குடிக்க கொடுப்பார்கள். சாறு சாறு தெருவீதியிலே பனங்கல் அதிகமாக இப்போது விற்று கொண்டே இருக்கிறார்கள். இந்த வெப்பகாலம் என்றபடியால் யாழ்ப்பாணத்தை பார்த்தால் திருவள்ளிய கல் பானையோட கல் வைத்து விற்கிறார்கள். கல் என்ற ஒரு பதம் இருக்கிறது. சாறு சாறு வயலை சாறுதல் செய்து நெல் விதைப்பார்கள். அது சிறுபோகத்தில் தான் அது செய்கிறது. வெயில் இந்த மழை இல்லாத காலத்தில் சாறை போட்டு வெள்ளை விதைத்துறா, அப்புறம் அது மழை பெய்ய முளைக்கும். சாறு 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 மழை பெய்யுமின் சாடியாக சாரலாக குளிர்காற்று வீசும். ஒரு மென்மையான ஒரு இதான சாரலாக ஒரு குளிர்காற்று வீசும். சாறு சாறு குழந்தைகள் இளமையில் வாயால் சாறு ஊற்றி கொண்டே இருப்பார்கள். வாயில் சாறு ஊற்றுறார்கள். அதிகமான குழந்தைகளை பார்த்தா சாறு ஊற்றி அதுக்கு நப்கில் கட்டி விடுவார் நெஞ்சுக்கு. அகராதி பதம் கொத்து, திருவிழா, மரத்தின் குலை, பூசை, திருவிழான்னு பல சொற்கள் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
காலை உற்சவ வணக்கம்.
வணக்கம், வாங்க.
கலைவாணி 3 கனடா 3.
வணக்கம்.
உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். எங்கடா எழுதி வச்ச கொப்பியதான். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் என்று சாறு சாறு என்னுடைய சாறு என்று 951 ஆகிறது. சாறு சாறு என்பது ரசம் என்று கூறுவோம். முக்கனியில் சாறெடுத்து முத்தமிழில் தேனெடுத்து முப்பாலிலே கலந்த என்ற ஒரு பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றன. சாறு என்று சொல்ல பழங்கள் காய்கறிகளில் உள்ள இயற்கையான சாறை புளிந்தெடுத்து தயாரிக்கும் பானம் சாறு. இன்று பழங்களை விட பழச்சாறுகள் தான் பெருமளவும் விரும்பப்படுகிறது.
அடுத்ததாக நம்மில் பலர் சாருண்ணி மனிதர்களாக வாழ்ந்து வருகின்றோம். அதாவது பிறரை சார்ந்து வாழும் ஒட்டுண்ணி மனிதர்களாக, பிறரால் நன்மை பெறும் மனநிலை கொண்டு நாங்கள் வாழ்கின்றோம். அவர்களை சாருண்ணி மனிதர்கள் என்று சொல்கின்றார்கள். ரசம் என்று சொல்லும்போது அன்று கானா ஊரில் இயேசு செய்த முதல் புதுமை 6 குடம் தண்ணீரை அரிய ரசம் ஆக்கியது. மற்ற திராட்சை பழ சாறு மிகுந்த சுவை தரும். அதிகமாக இந்த பிரான்ஸ் நாட்டில நாங்கள் இருக்கிற அல்சாஸ் பகுதியில இந்த திராட்சை ரசங்கள் செய்து அதை சேமித்து வைக்கின்ற பல குலங்கள் இருக்கின்றன. இந்த குலை என்ற ஒரு சொல் வருகின்றது. குலை என்று சொல்லும்போது கீழ் நோக்குதல், குனிதல் என்றும் சொல்வார்கள். வாழை குலை அப்படி என்று சொல்வார்கள். இது அகராதி சொல்லாக இருக்கிறது குலை. மற்ற திருவிழாக்கள் என்றும் சாறை சொல்லுகின்றார்கள், திருவிழாக்கள் என்று. நன்றி, வணக்கம் வாணி.
திருவிழாக்களை சாரன்னு சொல்றதா?
திருவிழா அந்த அகராதி சொல்லாக இருக்கிறது. திருவிழாவையும் சார் என்று சொல்லுகிறார்கள்.
ஆ,
அகராதி சொல்லி இருக்கின்றது திருவிழாவையும்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்க.
குலை குலை வாழை குலை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வாழை குலையா குலை என்றும் அது கீழ் நோக்கி இருக்கிறதால தான் சார் என்று சொல்லுகிறார்களாம். கிளை கீழ் நோக்கி இருக்கிற குலைகளை சார் என்று சொல்லுகிறோம் என்று போட்டிருக்கிறார்கள்.
சரியா, நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
பாத்தி சாறுங்கோன்னு சொல்றது, அந்த தோட்டத்துக்கு பாத்தி சாறுகிறார் என்று அதை அந்த என்ன பண்படுத்தி அதை செய்கிறதையும் சாறு என்றுவார்கள். அடுத்தது திராட்சை பழச்சாறு, தோடம்பழச்சாறு, அதிகமாக புளிந்த என்ன பழங்களில் புளிந்த அந்த தண்ணீரையும் சாறு என்று கூறுவார்கள். இதில் அந்த சாரம் தான் பேச்சு வழக்கில் தெரியும். மற்றது இப்போது அகராதி சொற்களையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். நன்றி, வணக்கம் வாணி.
சாறை எடுத்து சக்கையை எறிவதை சொல்ல இல்லை யாரும்.
அது பழச்சாரத்தான் சொன்னேன் வாணி.
வணக்கம்.
நோ, கரும்பு தான் சொல்றது.
அப்ப இந்த சக்கை எறிகிறான்னு சொல்லி இல்லை.
பழச்சாறு தோடம் சொன்னேன்.
கரும்பு தான் அது. கரும்பு சாறை எடுத்து விட்டு சக்கையை எறிந்து விடுவார்கள் என்று.
ஆம், நாங்கள் மரத்தில் கரும்புல இருந்தே உண்மைதான். அதை மறந்து விட்டோம்.
அது உண்மையிலேயே அந்த சாப்பிட்றதுக்கு அந்த கரும்புல எதுவுமே இல்லை.
ஆனால்
என்ன ஒரு அலுப்பத்த வேலை அது சாப்பிட்றது.
இல்ல வாணி, கடிச்சு சாப்பிட அப்படி தேன் மாதிரி சாறு வரும் வாணி.
ஆ? எது என்ன சாப்பிட?
கரும்பை சீவிட்டு அதை வெட்டிட்டு சீவிட்டு கடிச்சு சாப்பிட நிறைய இலங்கையில நான்
ஆ ஆ. இல்லை இல்லை, அது சரி. அது ஒரு ஒரு ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு கொஞ்சத்துக்காக அதை நீங்கள் எடுத்து அதை வெட்டி அதை உரிச்சி அதை சப்ப சப்பன சப்பி அந்த சக்கையை துப்பி எனக்கு பிடிக்கிறல்ல கரும்பு.
அது ஆம் ஆம் உண்மைதான்.
ஆனா அந்த சக்கையும் வந்து உரமாக
ஓ.
இந்தியாவில தெருக்களில மெஷின் வச்சு சாறு வெட்டி வெட்டி புழிஞ்சு
மாறுகிறது தானே. சாரம் பிழிஞ்சு அது
ஃப்ரெஷ்ஷாக தருவார்.
சாறை புழிஞ்சு குடிச்சிட்டு போறாங்க.
அது மட்டும் இல்லை, எல்லாம் தானே.
எல்லாம் சாறு புளிந்து எல்லாம் கொடுக்குறாங்க.
பொதுவா இந்த வெயில் காலத்துல அதிகமாக இந்த சாறு அதிகமாக கரும்பு சாறு.
உடனே கிடைக்கும். நல்லா இருக்கும். நல்லா இருக்குமாமட்டு சொல்லுறான்னு நான் குடிக்க இல்லை.
கரும்பு சாறு அது ஒரு தேசத்துல, ஒரு கேரளாவிலேயோ அல்லது உத்தரப்பிரதேச எல்லாம்
இல்லை இல்லை, எல்லா இடமும் இருக்கு.
இல்ல எல்லாம் தமிழ்நாடுல கொடுக்குறார்கள் தானே கரும்பு சாறு.
இருக்குதான். அந்த விசேஷமா முக்கியமாக போட்டிருந்தா இதுக்குத்தான் போய் குடிச்சா. இப்ப அந்த இதுக்கு என்ன திருப்பதி போனா லட்டு சாப்பிடலாம் நம்மண்ட மாதிரி இருக்குதானே.
அந்த கரும்பு ஊருக்கும்.
அது மாதிரி கரும்புக்கும் ஒரு இடம் இருக்கு. உத்தரப்பிரதேசமும் எனக்கு நான் படித்தேன், நான் வாசித்தேன் நான் இதுல இல்லை கேரளாவோ தெரியல. அது ஒரு
கேரளாவா இருக்காது. கேரள தென்னைக்கு தானே பேர் போனது.
கேரளால பெரிய சேதம், மண் சரிவு போட்டு கனவேர் இறந்து போனார்கள். என்ன
இறந்து போனார்கள் பாருங்க. இங்க எவ்வளவு வெயில் கொளுத்துன்றோம், அங்க
இப்போ மண் சரிவால வீடுகள் இருந்த இடமே இல்லையாம்.
மண் சரிவால் இறந்து விட்டாரு. ம் ம். அப்படி மழையும்
இந்த தேயிலை செடிகள் எல்லாம் வளர்க்கிறவர்கள், தேயிலை செடிகள் எல்லாம் அந்த தேயிலை செடிகளே இல்லையாம், அந்த இடமே இல்லாம இருக்காம்.
கடவுளே.
எல்லாம் தேடி தேடி நீர் பொடி எடுத்துக்கொண்டு 84 பொடி எடுத்திருக்கணும்.
இங்க வெயிலன்றோம், அங்க பாருங்க.
இன்னும் கனவேற காணும்.
அழிவு
பார்க்க பார்க்க பெரிய இதா இருந்தது. இந்த மாதிரி அந்த பெரிய பெரிய கட்டிடங்கள், பெரிய மலை சதுகள் எல்லாத்தையும் கொண்டு இந்த மாதிரி சரிஞ்சு போய் கொண்டு கொண்டே இருக்குது.
சரிஞ்சு போயிட்டு.
இயற்கையின் அழிவை பாருங்களேன்.
ம்.
சரியா பாதிக்கப்பட்டிருக்கு அங்கத்தை மக்கள் இப்ப.
வணக்கம் மணியக்கா.
வாங்க.
சாறு பல வகையாக கேள்விட்டேன். எனக்கு தெரிந்த ரெண்டு சாறு மணியக்கா. அந்த ஒரு இப்ப நீங்க போட்டிருக்க அந்த புதுச்சட்டையில ஒரு வாழைக்காய் கயர் பிரண்டுட்டுனா சாறு பிரண்டுட்டுது என்று சொல்லி சொல்லுவோம் உண்டு. அந்த சாறு போகுது இல்ல, சில சாறு போகும், சில சாறு போகாது. அதண்டு மற்றது இரண்டாவது வந்து அந்த பிரசவித்த பெண்கள், குழந்தை கிடைத்த உடனே பெண்கள் வந்து சாரணை என்ற சாறை வந்து எடுத்து உணவை அந்த ஒரு மருந்தாக பாவிப்பார்கள். அந்த இதுவும் நினைவில வந்தது.
ம் ம் ம்.
அதில் பேருக்கு சாரணை தெரியும் என்ற தெரியாது எனக்கு. காரைநகரில் கூடுதலாக அந்த சாரணை எடுத்து பாவிப்பது அதிகமாக இருந்தது என்றது எனக்கு நினைவில் வந்தது. நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.
கற்பூர இலையை புழிஞ்சு சாறு எடுத்து கொடுக்குறேன்னு சொல்வார்கள் தானே.
ஆம், அது இருமலுக்கு மணியக்கா, இருமல்.
இருமலுக்கு கற்பூர இலையை எடுத்துட்டு அதுண்ட சாறு, மற்றது பாம்பு கடிச்சா சில இலைகள்ற சாறுகளை புழிஞ்சு போட்டு செய்ய கை வைத்தியம் அப்போ இல்லாத சாறுகள் தானே கூட.
ஆம், சாறுகளை வெற்றிலையும் சாறு எடுத்து ஏதோ செய்கிறவர்கள்
நாட்டு வைத்தியம் வெத்திலை மீதை செய்து போட்டு சாறு எடுக்கிறது. இப்படி இலைகள்லேயே நிறைய விஷயம். நாட்டு வைத்தியம் கூடுதலாக அந்த சாறுக்குள்ளாக நிற்கும் எல்லாம் அடுத்து இதன்றதுன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு சொன்னேன் கற்பூரவல்லியும் இன்னும் இதை போட்டு சாறு எடுத்து கொடுத்தேன் கற்கண்டு போட்டுன்னு சொல்லி பிள்ளைக்கு. ம்.
ஆனா தலை இடிக்கும் சொல்வார்கள். அந்த கற்பூரவல்லியை கொஞ்சமா சூடு செய்துட்டு தலையில் போடுவ, தலை வைக்கலாம் என்று
சாறு வடிக்கிறேன்னு சொல்றேன். சின்ன குழந்தைகள் குழந்தைகள் சாறு வடிச்சு கொண்டே இருப்பேன். இதுல நப்பியும் கட்டி கொடுக்கணும்.
சொல்லியிருந்தேன்.
நல்லது.
சாறு சாறு. வேறு என்ன சாறு சொல்லலாம் பாருங்க. தமிழுக்குள்ளேயே சாறு சாறு. ம். இவ்வளோ இருக்குது. இலை வகைகள், பழ வகைகள், காய் வகைகள். சாறு. கயருக்கும் சாறுன்னு சொல்கிறேன் நீங்களா?
ஓம் மணிக்கு அந்த கயர் பிறந்து சாறு பிறண்டுட்டு என்று சொல்லி சொல்லுவோம்.
ஆ, தெரியல.
சாறு போகுது இல்லை என்று சொல்லி சொல்லுவோம்.
ஆ, கசரு கசரு என்று சொல்வார்கள் வயது போனவர்கள். ஆனால் கசரு தான் சரியா இருக்கும். கயறுன்றது மற்றதல்ல வரும். கசரு
கயர் கயர்
கயர் கயர்.
கசரு பிடிச்சிட்டுதுன்னு சொல்வார்கள். அப்பா அம்மா எல்லாம் அப்படி தான் சொல்கிறோம். கனசானருன்னா நாங்கள் கயறு.
இரும்பு கயர் பிடிச்சி இரும்பு
ஆ, நாங்கள் கயறு அப்படின்னு சொல்லுவோம். சரி, இரும்பு துரு பிடிக்கிறது இல்லை, அதங்க கயறு பிடிக்குது உங்களுக்கு.
கயறு இல்ல சட்டை அதில்
கயறு வந்து இந்த மாம்பழத்தின் சாறு, இந்த வாழைக்காயின்ட்டு
சட்டையெல்லாம் படுற சட்டையெல்லாம் பட்டா அப்படி வர்ற இருக்கிறது என்ன?
அதுதான் கயறு. இப்போ நீங்கள் சொன்ன இரும்பில் பிடிக்கிறது அது துரு பிடிக்கிறது.
அது அது திருப்பு அது வேற கயறு சட்டையெல்லாம் பிடிக்கிற வாணி. நான் அந்த அயன் பண்ணிக்கலாம் சில நேரத்துல கயறு
நீங்கள் இப்போ சொன்னதுக்கு தான் நாங்கள் அதை பற்றி தான் பேசுகிறோம். நீங்கள் இடையில இப்போ சொன்னீங்க இரும்பு அது அண்டு அது துரு பிடிக்கிறது, அது கயறு.
இரும்பு கயரும் இருக்குது. இரும்பு பிடிச்சா உடுப்புல இரும்பு கயர் பிடிச்சா போகாது. அதுக்கு தேசிக்காய் போட்டு நாங்கள் அங்கே பள்ளிக்கூடத்தில் படிக்கல சொல்லுவோம், தேசிக்காய் போட்டு உப்பும் போட்டு தேசிக்காய் போட்டால் தான் அந்த கயறு இரும்பு கயறு போகிறான்னு சொன்னால் சட்டையில பிடிக்கிற வாணி.
என்னண்டு?
நாங்கள் அங்கே படிக்கல படிச்ச நாங்கள் அங்கே கான்வென்ட்ல சிஸ்டர்.
இல்லை இல்லை, இரும்புலண்ட நீங்கள் அந்த இதை கொடியில் உடுப்பு போடுறது சொல்கிறீங்களா? அப்படியோ இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சில அந்த இதுகளில் போடக்கல என்ன என்னத்தில்.
நாளைக்கெல்லாம் கயறு பிடிச்சிருக்கோம். இரும்பு இரும்பு கயறு பிடிக்கிறது அதுக்கு தேசிக்காய் போட்டால் தான் அது போகும் ஆமான்னு சொல்கிறேன். சொல்லி தந்தவாங்க சிஸ்டர் எங்களுக்கு இருக்கா.
ஆனால் எண்ணெய் பட்டா உடுப்பில் எது போட்டாலும் போகுது இல்லையே? போகுதா?
சுடுதண்ணியில் சுடுதண்ணி விட்டுட்டு சோப்பு போடணும்.
ஆ, போகல.
சுடுதண்ணி
அதுக்கு மட்டும் கண்டுபிடிக்கல, தெரியல. நானும் பார்க்குறேன் சில இதுகளில் சாரியில்.
நல்ல சுடுதண்ணியில்
ஆ,
இந்த கொஞ்சம் அந்த எண்ணெய் வட்ட இடத்துல வாங்கி கொஞ்சம் சுடுதண்ணியில் நல்ல கொதி தண்ணியை விட்டு விட்டீங்கன்னா அந்த தண்ணி அது எண்ணெய் எடுபடும். எடுபட்டு அப்புறம் சோப்பை போட்டுட்டு எடுக்கலாம்.
போக மாட்டா.
சுடுதண்ணிக்கு தான் இது போகும்.
ம், எண்ணெய் பொல்லாத ஒரு சாமான் தான், பட்டா போகாது துணியிலலாம். பாப்போம், மருதம் செய்து பார்ப்போம்.
எண்ணெய் மிளகு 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 எல்லாம் சில நேரம் அங்கே கோயிலுக்குள்ள வைக்கலாம் கொளுத்தி இருந்தால் ஊற்றினா அப்படின்னா சுடு தண்ணியை போட்டுவிட்டு அது அப்படியே போயிடும்.
அது அது மெழுகு வேறு தானே இடத்துல மெழுகு பட்டன்னு அது போகிற சாமான்.
ம்
ஆனால் எண்ணெய் வந்து சில நேரம் ஊறிட்டேன்னு சொன்னால் அது நான் செய்து பார்த்தேன். நான் சுடு தண்ணியாக அது போகலை. இன்னொரு தரம் விட்டு பார்ப்பேன். ஏன்டா ஒரு துணியெல்லாம் அப்படி இருக்குது, போகுதில்லை. சுடு தண்ணியாட்டி இந்த கெட்டில் தண்ணியா
ம் ம்.
அதை விட்டுட்டு ஓகே செய்து பார்ப்போம் ஒரு தரம். எண்ணெய் தானே.
சரி, என்று கயர் இல்லை சாறு சாறு பேசப்பட்டது. செல்வி நித்யானந்தர் காலையிலேயே ஃபோனில் பிஸி அப்பா.
சாறுன்னு சொல்லி வாணி இந்த மழை பெய்யா காலத்துல சிறுபோகம் செய்கிறவர்கள் வயல்ல சாரி விடுவார்கள். மேல சாரி சாரித்தான் நெல்லை விதைச்சு விடுவார்கள்.
ம்.
வெறும் காஞ்ச நிலமா இருக்கும். அப்புறம் அது மழை பெய்யும், மழை பெய்யத்தான் அப்புறம் முளைக்கிறது.
ஆ.
யாரும் கேள்விப்பட்டீங்களோ இல்லையா? சாறு சாறுல நெல் விதைக்கிறது சிறுபோகத்துக்கு.
ஓ, இது இப்போ பயிரெல்லாம் செய்ய அந்த புல்லுகளை அது இப்படி எடுக்கிற சாறு சாறு என்னன்னு சொல்கிறது.
ம். வயல் காணிதான் நான் மூன்று போகம் செய்வார்கள் சில நேரம் ஒரு இதுல மாறி கூடையிலும் மற்ற நடுப்போகம்
ஆ ஆ. இடப்போகம் மாறிப்போகம்.
இப்படி
அப்ப அது இருக்கும்.
எறிகிற வணக்கம் மணி, அந்த எரிஞ்சு போடுறதான் சொல்றதா சார்?
எரிகிறது நில விரைவாக சாரி போடும்.
எறியறது, நெல் எறியறதா? Okay okay. இல்லை, அந்த புல்லுகளையும் சாறு சாறு எடுக்கணும்னு சொல்லி வேண்டும் இல்லை. இப்போ தோட்டங்கள் அதில் எடுக்க அந்த புல்லுகளை இப்படி கையால் இப்படி எடுப்போம் தானே, அது என்ன சொல்கிறது? சாறு தானே அதுவும்.
ஆமா.
அதுவும் சாறுதான் மணி. இப்ப இது மழை இல்லாத காலத்துல வயல்கள் எல்லாம் காஞ்சு போயிருக்கும் எல்லாம். அதுக்காக வேண்டிதான் பூ சாடுறவே நாங்க எங்கட வயல்ல அப்படி செய்தவே நான் கண்ணால பார்த்ததுதான் சொல்றேன்.
அதான் நிலம் சாடுறது. ஓகே,
நிலம் சாரித்தான் அதை
ம்.
வாய்க்கால் சாடுறதோ வாய்க்கால்.
அது வாணி வாணி தரையான தோட்டம் இருக்குல்ல தரை, அதை அந்த சின்ன சின்ன அப்படி இப்படி கொத்தி கொத்தி விடுறத
அதைத்தான்
கொத்தி கொத்தி
சொல்லுங்க, சாரி
சொல்கிறேனப்பா,
போட்டு
விடுறேன்.
அதுதான் சொல்கிறேன். அதை அந்த
சாடுறது.
ஆமா ஆமா.
புல்லெல்லாம் இப்படி இப்படி சாரி சாரி எடுப்போம், அதுதான் சொல்கிறேன்.
ஆமா, புல்லையும் சாரி எடுக்கிறது.
அது புல்ல புறம்பா சாரி எடுக்கிற வாணி, இது மண்ணை எடுக்கிறது.
செருக்கி செருக்கிறேன்னு சொல்றவே, செருக்கி எடுக்கிறேன்னு சொல்றவே,
ஆ சரி சரி.
மண் மண்.
ம்.
புல்லை செருக்கி எடுக்கிறேன்னு சொல்றவே, இது சாறுறது.
ஆமாம், சாடுறது வந்து மண்ணைத்தான் சாடுறது.
சாரி எடுக்கிறேன். ம்.
எனக்கும் அதை நீங்கள் சொன்னதுக்கு இல்லை, நான் அலுவலா நின்றா போல வாணி எனக்கு
யாழ்ப்பாணம் வயலர் மூன்று போகம் சில பேர் செய்கிறவை வாணி. மூன்று போகம் செய்கிறோம்.
அதை இல்லை தெரியாதே. இந்த எங்களோட பக்கத்துல தோட்டம் செய்கிற அவைந்த தோட்டத்துக்கு பக்கத்துல அவர்கள் வீட்டிலேயும் செய்தார்கள்.
ம்
அப்ப அது சாறு வந்து வந்து செய்தார்கள்.
ஆ.
பொயிலே அதுகள் நடும்போது வீட்டிலேயே பொயில நட்டிருந்தார்கள்.
ம்.
அப்ப அதிலே வந்து சாருவார்கள்.
சாடுறது. ஆ ஆ.
ஓ, சாரி கீரை போடுறதுக்கு சொல்லுவார்கள், சாரி போட்டு தான் கீரை போடணும்.
அது உளையலாது, ஒன்று காட்டா இருக்கும் அந்த நிலம் உளையலாது.
போடணும்.
அதுக்காண்டி சாறுறது சாறு அப்புறம் மழை பெய்ய பிறகு அது தானாவே மழை பெய்யும்.
அதான்
பிறகு அது மழை பார்த்து தங்கிறது
அந்த கூர் மண்வெட்டி அளவாணி அந்த சைட்டால அப்படி கொத்தி கொண்டு போறதுதான் சாடுறது.
சாரிக்கணும். ம்.
இப்படி நேர நேர கொத்துறதுல அந்த சைட்டை வெட்டி வெட்டி கொண்டு போ.
ம் ம். சாரி எடுக்கிறது சார்.
அதான் இந்த எண்ணெய்க்கு சொன்னீங்கள் வாணி, எண்ணெய் போகாதுன்னு சொல்றீங்களா?
ஆ. போக இல்லை எனக்கு. ஆனால் வேறு எதுவும் இருக்கா அவங்கள்ட்ட மெதட்டுன்னு கேட்குறேன்.
அது அந்த இங்கெல்லாம் ஒரு கடையில ஒரு வெள்ளை பேஸ்ட் மாதிரி ஒன்று விற்குது. அதை போட்டு ஒருக்கா தேய்ச்சி விட்டா கூட அது போயிடுமென்னு சொல்லுவார்கள். ஆனா நான் ட்ரை பண்ணி பார்க்கல, என்னோட வேலை செய்யறவள சொன்னால அது போயிடுமெண்டு.
ஆ.
இங்க எங்களை விட்டு பக்கத்துல இருக்கிற கடையில சின்ன டப்பி மாதிரி, கிரீம் டப்பி மாதிரி இருக்குண்டு, அதுல எழுதி இருக்குண்டு பார்க்க சொல்லி அந்த அடையாளங்களுக்கு போறது இருக்குதானே, அடையாளங்களா இருந்தா
இல்லை அதான் என்னவெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு. நானும் யூடியூப்ல பார்க்குறேன்னா நான் இதுக்கு இல்லை. ஏன்னா அந்த நிறகுடம் அது எல்லாம் வைக்கல, அந்த துணியல்ல விளக்கு எண்ணெய் இதுன்றது தானே.
உண்டாக்கி. ஆமா ஆமாம்.
அப்போ அது பட்டது போகுதில்லை.
ஓ, சாரி, சில சாரிகளுக்கு போகுனா அந்த மஞ்சளும் சேர்ந்து இதண்டா அது போகுது இல்லையா?
ஆ ஆ போகுதில்லை. அது கோயில்களெல்லாம் போனால் அது சில நேரங்களில் அந்த எண்ணெய் அதுகள் பட்டால் போகுதில்லை.
ஆமாம் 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 ஆமாம். ஓ,
ஆ ஆ
அது கவுட்டு முடுக்க இல்லை அது.
இல்லை இல்லை, சில இதில் கவுட்டு மற்ற பக்கம் கட்டே எப்படியும் எண்ணெய் தெரியும்.
அதான்.
கவுட்டு கட்டினாலும் எண்ணெய் ஊறுறது தானே, எண்ணெய் தெரியும் அது.
ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ என்னவெல்லாம்
அப்ப ஒன்று செய்யலாம் வாணி, ஒரு ஸ்டிக்கரை வாங்கி அதில் ஒட்டி விடுங்க.
இல்லை இல்லை, முழுவதுமாக இருந்தால் இப்போ சாரி இல்லை, சாரி இல்லை, டேபிள் குளோத்தை சொல்கிறேன்.
அது முழு ஆ.
இப்போ நிறகுடம் அதுகள் வைக்கிறது நாங்கள் அது இல்லை.
ஓ ஆமாம் ஆமாம், டேபிள் கிளாத்துகள் ஒட்டிஞ்சி.
இப்போ அப்படியே பட்டு இருக்குது, எத்தனை நேரம் துவைச்சும் போகல. அது பரவாயில்ல, அதை அறிஞ்சு போட்டு வாங்கலாம்.
ஆ,
ஆனால் அது இப்படி போகிறத நாம் கவனிக்க தானே வேணும், பார்க்க தானே வேணும் வந்துட்டு.
அதான்.
என்னடா இப்போ எல்லாத்துக்குமே அம்மா 1008 சாமான்கள் காட்டுவார்கள் எல்லாத்துக்கும்.
ம், சரி. அதானே.
இப்படி இதை போட்டால் இது அது சில நேரம் காட்டுறதெல்லாம் சரி வர்றது இல்லை. நல்லா கட்டியான சட்டியை காட்டி போட்டு இதை ஊற்றி போட்டு செய்வாராம்.
ஆ,
அப்படியே 12 வருமா. அப்படி வர போகிறது அது வர போகிறதும் இல்லை.
அது வெள்ளையா வந்துடும்.
எங்களை சமையலுக்கு அப்படி வருமா?
ஆ,
அது சும்மா ஒரு புது சட்டியை காட்டி போட்டு காட்டிடும்.
நாங்கள் போட்டு அவி அவி அண்ட் அவிச்சு இன்னும் கரியாக்குவோமே ஒழிய.
உண்மையிலேயே எங்களை திட்டும் கூடுதலாக என்னென்னா சட்டிகள் தான். சட்டியும் இந்த இந்த கெட்டிலும் திட்டும். என்ன பிராவியம் என்ன அவிச்சி சுட்ட சொன்ன சுட்டி என்ன இவ்வளோ கறியாக்கி வச்சிருக்கிறீங்கன்ட்டு.
ஆ, அது இப்ப சில நேரங்கள்ல வந்து அந்த அலுமினியத்துல, இப்ப தாயத்துல பாத்தீங்கன்னா அலுமினியத்துல தேத்தண்ணிக்கு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி அது அந்த கல்குகள் பிடிச்ச மாதிரி பாரமாவே இருக்கும். என்ன சில பேருடைய கேத்தில்
கறி கறி
கறி ஒரு பக்கம் போவாணி, உள்ளுக்கு அந்த கல்சியம் இருக்குல்ல, கல்கன்ற
கல் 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 கல்
ஆ
கல்கு.
கல்சியம்
ஓ, அந்த கல்சியம் பிடிச்சி அதே 1 கிலோ பாரம் வாணி. கேத்திலும் பார்க்க கேத்தில் அரை கிலோவா இருக்கும். அது போகாது. போட்டு கிண்ட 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 சில பேருடைய கேத்தில எல்லாம் போகுதா, போக மாட்டுது அந்த அலுமினிய கேத்து முந்தி.
இல்லை, அதுக்கு தானே இப்போ எல்லா மருந்துகளும் லிக்விட் எல்லாமே இருக்குல்ல, அந்த பவுடர்ஸ் எல்லாம்.
அது இப்பத்தானே வாணி வந்தது இந்த.
ஓமாம், அப்போ இல்லை தான், அப்போ இல்லை தான்.
யாழ்ப்பாணத்துல அதிகம் கல்.
ஓ, ஏண்டா முந்தி வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, அலுமினிய கேத்தில் தானே நாங்கள் கறியை போட்டு போட்டு விடியவுல தேய்க்கிறது.
ம் ம்
அது தேய்ச்சி போட்டு உள்ளுக்கு வந்தா உள்ளுக்கு எங்க வாணி, அது கட்டி கட்டியா சிலவெல்லாம் அந்த இது பிடிச்ச மாதிரி இருக்கிறது.
ஆ ஆ ஆ வீட்டையும் அந்த
அதுக்குள்ள மன்னிக்கவும்,
அது யாழ்ப்பாணத்துல பொதுவாக கல் கூட தான், கல்சியம் கூட. அந்த குளிக்கிற நேரத்துல வாளிகளுக்குள்ள எல்லாம் படர்ந்து கொண்டிருக்கிறது,
ஆமா,
பணிஞ்சிருக்கும்.
உப்பையும் விநாகரியையும் தண்ணிக்குள்ள ஊத்தி கொதிக்க வச்சா அந்த கல்சியம் கரையும் சொல்லி.
கடிஞ்சிருக்கிறது.
அது இப்பத்தானே அதுகளை கண்டுபிடிக்கிறோம்.
இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ இப்போ எங்கட வீட்டு இந்த அம்மா
அப்ப இல்ல.
நாங்கள் அப்ப
அம்மா அந்த போச்சி மாதிரி தானே இருக்கும்.
ஓ, அப்ப எங்களுக்கு தெரியாது.
இப்ப எங்க.
அதுக்கு சின்ன வாய் வச்சு போச்சு
ஓ
ஆமா ஆமா.
போச்சுன்னா சொல்கிறேன்.
ஓ ஓ ஓ
அது நான் என்ன கலரில் இருந்தேன்னு நான் காணல. அது சின்னதில் இருக்க வரைக்கும் கருப்பு கலர்லாம் இருக்கும்.
ஆ, இது
அதை கறியோ தேய்ச்சாலும் ஏனண்டா இந்த நேரம் அது 24 ஹவர்ஸுக்கும் அம்மாவுக்கு பிளேன் டீ குடிக்கிறவ சரியா.
கருப்புல வச்சு வச்சு எரிச்சு எரிச்சு.
அப்போ எந்த நேரம் அந்த கெட்டில் அதில் இருந்து கொண்டே இருக்கும்.
ஆ.
அந்த கெட்டில் இல்லை அந்த அந்த போச்சு.
ஓ, பூச்சியா?
அப்ப அது கருப்பா தான் கிடக்கும். உள்ளுக்கும் வந்து சிலர் வந்து அதுக்குள்ளே தேயிலையை போட்டு கொதிக்க வைக்கிறது. அப்ப உள்ளுக்கும் அந்த இதாக தான் இருக்கும் அது தேயிலை சாயத்தோட.
இப்ப எங்கட வீட்டுலயும் வந்து எங்கட அம்மா வீட்டு கொக்குவில் வீட்டு தண்ணி வந்து கல்கொண்டும் இல்லை, அது நல்ல தண்ணி சரியா. இவேண்ட வீட்டுல பாவிக்கிற அந்த கிணத்து தண்ணியில வந்து டக்குன்னு உடனே அந்த கல்சியம் பிடிச்சிடும். அப்ப இவேண்ட அம்மா என்ன செய்யறா, அந்த தண்ணி வச்சு எரிப்போம் இல்ல, தேத்தண்ணி அடுப்பு கரண்ட்ல வாட்டக்கேட்டில்,
ம். ஆ. ம்.
அதுக்கு தமிழ்ல என்னன்னு சொல்ற, வாட்டக்கேட்டில்
தமிழ்ல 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 தெரியாது.
நாங்கள் இப்ப
நீங்க வாச கூக்குறன்னு எல்லாருக்கும் சரியா?
ஓ தெரியும். அப்ப அந்த அந்த இதை வச்சு வச்சு எரிச்சு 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 அதுக்குள்ள போட்ட உடனே அது டக்குண்டு அந்த கல்சியம் அதுக்குள்ள போடும் தானே கீழுக்கு கரண்ட் அந்த கோயிலுக்கு பக்கத்துல அதை போட்டு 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 அநேகமாக அதை பழுதாக்கி அது கொஞ்ச நாள்ல அது இந்த கதை முடிஞ்சிடும்.
ம். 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 ம்.
பிறகு புது புதுசா அதுக்கு போட்டு கொண்டு இருக்கிறான்.
ம்.
அப்ப இப்ப என்ன செய்யறான் அதை வந்து உள்ளுக்கு கொஞ்சம் தண்ணிய இதை நீங்க சொன்ன மாதிரி இப்ப நாங்கள் வந்து சொன்னா மருந்து என்னத்தையும் விட்டுட்டு வடிவா போட்டு உள்ளுக்கு கையை வச்சு கழுவுவோம். இப்ப அதுக்காக கழுவ இல்லை, அது அது அப்படியே படிஞ்சு படிஞ்சு போய் நிற்கும்.
ம். ம்.
அதுல நிற்கும் அந்த கல்சியம், பைப்பில் நிற்கும்.
ம். ம்.
நாங்க கைகள் ஒரு பைப்புகள் இருக்கும் தானே, அதுகள் எல்லாம் அப்படியே போய் கல்சியம் கூடணும்னா அப்படியே போய் நிக்குது.
அதான் நிக்கும் நிக்கும் நிக்கும். ஆ. ஆ.
ஆனா இப்ப அதுக்கு மருந்து இருக்குது, முன்னர் இல்ல.
இல்ல முதல் இல்ல தானே.
இப்ப அதான் ஓ இப்ப அந்த மருந்து சொல்லப்பட்டு
முதல் ஒன்றுக்குமே இல்ல. ஆ. முதல் அவர்களாக கண்டுபிடிச்ச எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கு. அப்ப.
அதான்
இப்ப கறியிலெல்லாம் போட்டு அதை சுட வச்சு அயன் பண்ண காலம் இருந்தது தானே.
இங்க இருக்கு Vaani NadaMohan, இங்க இருக்குது, இங்க இருக்கு Vaani NadaMohan.
இங்க எங்கட இப்ப பொம்மில் இங்கே இருக்கு.
டிஸ்கேலர் ரெண்டோ ஒரு மருந்து இருக்கு, நான் அதான் விடுறேன். நான்
இல்ல இல்ல இப்ப இங்க ஜெகத சொல்லல. அப்ப வந்து இதெல்லாம் இல்ல.
ஓ இங்க இருந்து பண்ணி கொண்டு போகலாம் அங்க.
கடவுளே!
ஓ அது விளங்குது.
இப்ப சொல்லல. இப்ப அங்கேயே இருக்கப்பா. இங்க இல்லாதெல்லாம் அங்க இருக்குது இப்ப. அப்பத்திய காலங்கள
அங்க எல்லா சாதனமும்
எங்க அங்க எல்லாமே வாங்கல.
சொல்றோம். இப்ப அங்க முழுதுக்கும் எல்லாம் இருக்கு.
இங்கே இங்கே என்னதான் சென்று வாங்கினாலும் மணக்காது. அங்கே ஒரு கடையில சென்று வாங்கின மணி 2 நாளை 3 நாளைக்கு மணந்து கொண்டே இருக்கும். என்ன சுந்தரம்.
இல்ல அது என்னன்னு சொல்லுங்க. அது செயற்கை. இங்க வர்றதெல்லாம் இயற்கை. இப்ப நீங்க லக்ஸ் சோப்ப பாருங்க. அது பயங்கர வாசமா இருக்கும் அங்க.
ம்.
இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா வாசமே இல்ல.
ஆ.
இதுதான் உண்மையான லக்ஸ். ஏனெண்டா இது இயற்கையா செய்யப்படுறது. அது செயற்கை. இப்ப மல்லிகைப்பூ வருகுது.
அதுவும் அங்க செய்யற இம்போர்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்களா அங்க அங்க உற்பத்தி.
இல்ல அது சொல்லல. இப்ப இந்தியால இருந்து மல்லிகைப்பூ வருது உங்களுக்கு சரியா இங்க. அந்த மல்லிகைப்பூ வாசமா இருக்குது. அது உன்ன அந்த உடனே அவர் எடுத்து இங்க வருகுது. அந்த வாசத்தோட வருகுதா? இல்ல. அதுக்கான அந்த பெர்ஃப்யூம் இருக்கு தானே. ஜாஸ்மின். அத விட்டு போட்டாலும் அங்க வந்து சேருது.
ஜாஸ்மின்.
எங்களுக்கு அது வாசத்த தருகுது.
இதே ஜாஸ்மின் தான். ஆனால் அங்க எல்லாம் இம்போர்ட் பண்ணி தான் வந்த வெளியிலேருந்து வந்ததுன்னு சொல்லி தான்.
சரியில்ல. இங்க லக்ஸ் எல்லாம் வாசம் இல்ல.
ஆனால் நல்ல மனம்.
அது இயற்கை என்று சொல்வார்கள். சில பெர்ஃப்யூம்களையும் பாருங்க. செயற்கையால செய்யப்பட்டது தான் அது.
சரி, பத்மினி எப்ப பத்மினி மிமியா மாறினவ?
ஆ?
பத்மினி
பத்மி
அதுதான் தெரியல. அது எப்போ நீங்க எப்ப பாக்குறீங்க?
ஓ,
வாணி எத்தனை நேரம் சொல்லிட்டா
பத்மினி
மிமி
பத்மி பத்மினி என்று.
பத்மினியை மாத்திரம்
மிமி
என்னவோ தெரியல எப்படி வந்ததுன்னு.
பத்மினி.
மிமி ஆகிட்டார். சரி, நாங்கள் கவிதை நேரத்துக்குள்ளே செல்வோம். மிக்க நன்றி எல்லோருக்குமே.
சரி, ஓ கவிதை கவிதை. ஓகே ஓகே, நன்றி
நன்றி.
நன்றி நன்றி.
வாணி.
வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம் வாணி.
வணக்கம் வணக்கம். நவலாஸ்வரானர் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
அந்த மல்லிகைப்பூ எடுத்தா இங்க வார மல்லிகைப்பூ இருக்குதானே இந்தியாவில இருந்து இங்க வருகுதல்ல கோவில்கள்ல.
ஆ.
ஆனா பெருசா மனம் இல்ல, மனம் இல்ல, அவ்வளவு மணக்குதே இல்ல.
இல்லை, அதான் அந்த படம் இப்போ மல்லிகைப்பூன்ற வாசம் இல்லை.
அதான் அப்ப அதுதான் இயற்கை வாசம்.
அது ஆ
<laughs> ஆனா அங்க மணக்கும் இல்ல ஊரில. ஊரில கட்டினமெல்லாம்.
ஊர்ல மரத்துல இருந்து. ஆமா.
நான் இப்ப இந்த ஞாயிறு கோயில் கொடியேற்றத்துக்கு போக அங்க பூ வித்தவர்கள். அப்ப நான் வேண்டி ஒருக்கா ஆசையா இருந்ததுன்னு பார்த்தேன். ஆனா ஒரு மனமுமே இல்லை. வீட்டை உணர்ந்தால் ஒரு இடத்துல வச்ச வேண்டாம். இந்தியாவில ஹோட்டல்ல உணர்ந்து வைப்போம், அறம் முழுதும் மணக்கும்.
ஆ
ஆனா இங்கு அப்படி மணக்கு நேரம் பவியும் ஏதாவது.
ஆ ஆ மணக்க இல்லை, மணக்க இல்லை. அப்படி மணக்கிறதுக்கு சில நேரம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த உடனே அந்த அந்த பெர்ஃப்யூத்தை போட்டு வர மாதிரி இருக்கும். உண்மையிலேயே எனக்கு தலையடிக்கிறது அதை வச்சாலே.
பெர்ஃப்யூம்.
நான் வைக்கிறேன் இல்லை ஃப்ரெஷ்ஷான மல்லிகை தலையடிக்கிறது சில நேரம்.
ஓ அதான் சில அது போட்டு, அதான் கெமிக்கல் போட்டது.
யாழ்ப்பாணத்துல இருக்கிற மல்லிகை சரியான வாசம். எங்கட வீட்டுல இருக்கிற வாசமானே ரோட்டெல்லாம் கேட்கும். அவ்வளோ பந்தல்ல நிறைய
இல்லை இல்லை, இப்போ இந்தியாவிலேயே நீங்கள் உடனே வாங்கி வச்சுக்க பாருங்கோ, நல்ல வாசம் வரும், நல்ல வாசம் வரும்.
ரோட்டெல்லாம் கேட்கும், ரோட்டெல்லாம் மணக்கும்.
ஊர் மல்லிகைகள் வித்தியாசமானது, நல்ல வாசம் தானே.
ஆமா, இங்க வரைக்குள்ள அது காயாம வர்றதுக்காக அவர்கள் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு தான் வருது.
இங்கே எல்லாம் அடிச்சிட்டு.
அதனால அந்த மனம் குறைக்கிறாங்க.
ம். அன்னைக்கு 2 ஆண்கள் எனக்கு சிரிப்பு வந்தது. ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த ஆண்கள்.
ஓ
ஒருவர் சைனீஸ், ஒருவர் ஆப்பிரிக்கா. ஆம்பளை தான் 2 பேரும். அந்த லிடிலுக்குள்ளே திரிகிறார்கள்.
ஆ
என்னடா லக்ஸ் சோப் தேடி. சரியா? எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ஆ ஆ
என்னடா இவர்கள் லக்ஸ் சோப் தேடுகிறார்கள்ன்ட்டு நான் கேட்டேன். தாங்க தான் நான் போடுறோம். ஸோ ஸ்மெல் வாசம் தங்களுக்கு விருப்பமா உண்டு. அப்போ நான் சொன்னேன், இதுக்குள்ளே இருக்காது லக்ஸ் சோப். லிடிலுக்குள்ளே இருக்கிறதா? இல்லை, நான் காண இல்லை. அப்போ நான் சொன்னேன், ஏசியன் கடையில் இங்கே பக்கத்தில் இருக்குது, இப்போ வாங்கன்னா 1000 தடவை நன்றி சொல்லிட்டு போனாங்க. அப்போ அவ்வளோ ஒரு ஆர்வம் அந்த லக்ஸ் சோப் வாங்கணுமா தாங்கன்ட்டு. அதில் என்ன ஆனால் உண்மையில ஊரில் லக்ஸ் சோப் நல்ல வாசம் தான்.
ம் ஃபேமஸா வந்தது
லக்ஸி தான் வாசம் இல்லை.
இலங்கையிலும் நல்ல ஃபேமஸா வந்தது.
ஊரில் வாசம். ம் ம்.
ஆனா சிம்பிள் சோப்புல வேணாம் வாணி, கெமிக்கல் இல்லைன்னு சொல்லி நாம் என்னன்னு தெரியல.
ஆ இருக்கலாம். சிம்பிள்
சிம்பிள் சோப்புண்டா என்ன?
அது ஒரு சோப் இருக்குது, ஒரு கிரீன் கலர்ல
பேரோ பேரோ சிம்பிள் சோப்.
கிரீனில் இருக்கும். பேர் சிம்பிளோ?
சிம்பிளோ.
ஆ. அது இப்போ எல்லாத்துலேயும் பேர்கள் வந்திருக்கு
ஓகே.
அது எங்க சூப்பர் மார்க்கெட்லயும் எடுக்கலாம்.
தானே. ஓ, அது அநேகம் எல்லா இடம் இருக்கும் சிம்பிள்.
எல்லா பிராண்டிலும் எல்லாம் பிராண்டு பூம்பா இருக்குது, லக்ஸ் இருக்குது, ராணி இருக்குது, எல்லாம் சந்தன சண்டு ஃபுட்டுன்னு எல்லாம் அந்த அந்தந்த பிராண்டுக்கு இதாக வித்தியாசமா மணங்கள் இருக்குது.
இப்போ அந்த ராணி சோப்பும் நீங்கள்
லைபாய்
ம்.
வாங்கி ஒரு 2-3 நாளைக்கு தான் அந்த வாசம் இருக்கும் ராணி சோப்பை.
வாசம் இருக்கு. ம்.
பிறகு இருக்காது. அது பாருங்க நீங்கள், அந்த வாசம் இருக்காது. ஆனால் சரியான நல்ல இல்லையாண்ட வாசம் அது.
பவுடர் பவுடரும் பவுடரும் இருக்கும்.
சந்தனமும் சேர்ந்தது தான், சந்தனமும் அப்புறம் இருக்காது அது.
ம்.
இலங்கையில போனா நான் அதுதான் பாவிக்கிறேன், நல்லா இருக்கும்.
நீ ஏன் வாசம் இல்லைன்னு சொல்றீங்க? நான் உடைச்சு இந்த வச்சிருக்கிறேன், இன்னும் வாசமா தான் இருக்கு அந்த சந்தன சோப்.
அப்போ நான் வாங்கின
போட்டாலே கமகப்பட்டு.
அது சில பேர் கலப்பா இருக்கலாம், சில
லோக்கலாக இருக்கும்.
எது லோக்கலா இருக்கும்னு சொல்றீங்க?
இடங்கள்ல
நல்லா இருக்கு.
இலங்கையிலேருந்து உடனே நீங்களோ
இப்ப ஓ இலங்கையில இருந்து கொண்டு எவ்வளவோ காலமா
நான் வாங்கினதை சொல்கிறேன்.
இலங்கையில இலங்கையிலேருந்து கொண்டு வந்த வாவா.
வச்சிருக்கிறேன்.
நான் வாங்கினதை சொல்கிறேன்.
நான் இலங்கையில இருந்து கொண்டு வந்த நல்ல
நான்
இங்க இலங்கையில இருக்கிறது தான் இங்க சந்தன சோப்புன்னு விற்கிற.
வாசம். ம்.
இலங்கையில இருந்து இந்தியாவில இருந்து வர்றதுதான் சந்தன சோப்புன்னு சொல்லி விற்கிற. இங்க சந்தன சோப்புன்னு வருது.
இந்தியாவிலேருந்து வார இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன இந்தியா கடையில் இங்கே இல்லை, ஸ்ரீலங்கா கடையெல்லாம் இருக்கிறான் சோப். இந்தியா
வாணி, மைசூர் சந்தன சோப்பு இருக்குது சரியா? ராணி சந்தன சோப்பு, மைசூர் சந்தன சோப்பு எல்லாம் இந்தியாவில இருந்து தான் வருகுது.
எனக்கு தெரியும்.
இலங்கையில கடையில வாங்கி
இங்கே 2-3 இந்தியா கடை தமிழ் கடையில் இருக்குது. கேட்டேன், தங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னார்கள். நான் இந்தியாவிலையும் காணல ராணி சோப்பை.
ஆஹ்
ஆஹா, அது இலங்கையில் தான் வர எனக்கு தெரியாது.
காணையிலையா? நான் ஐயோ, நாங்க வந்து இப்ப இலங்கையில இருந்து தான் வாங்கிக்கொண்டு வந்தேன். இப்ப இங்க பாரிஸ்லயும் போனா சந்தன சோப்பு வாங்குறதுதான். தமிழ் கடைகள்ல இருக்குது ராணி சந்தன சோப். நான் வாங்கி வச்சது என்கிட்ட இன்னும் இருக்குது. இப்ப இந்த காலம் வாங்கி வச்சது இன்னும் மனமாயிசா எனக்கு கம தான் மணந்துகிட்டு இருக்குது.
நீங்கள் ஸ்ரீலங்கா தமிழ் கடை, நீங்கள் இந்திய கடையில் கேட்டு பாருங்க. நான் பார்த்தேன் இங்கே 2-3 கடை இருந்தது. தாங்களுக்கு என்னன்னு கேட்டார்கள் அப்படின்னா.
ஐயோ பொறுங்க, நான் இப்ப இந்த பாரிஸ்ல போய் தமிழ் கடையில வாங்கின சோப்பை நான் இன்னும் வச்சிருக்கிறேன் இங்க.
நான் இப்போ என்ன சொல்கிறேன் உங்கள்கிட்ட?
ஆஹ்
ஸ்ரீலங்கன் கடையில் இருக்கான்னு சொல்கிறேன்.
நீங்க சொல்றீங்க
இந்திய கடையில் இங்கே 2-3 கடையில் நான் பார்த்தேன் இல்லை, அதுதான் சொல்கிறேன். தமிழ் கடைலாம் நீங்கள் வாங்குறது ஸ்ரீலங்கன் கடையில்
இந்தியன் இந்தியன் கடைகளில் இந்தியன் கடைகளில இல்லைன்னு சொல்றீங்களா?
எங்கட பக்கம் இல்லையான்னு சொல்கிறேன். கடையில் இல்லையான்னு சொல்ல நான் சொல்லலை.
ஆஹ்
எங்கட பக்கம் உள்ள 3 கடையாண்டை தேடினேன் நான்.
ஆஹ் சரி, சரி.
அவர்கள் சொன்னார் அப்படியாடா என்னன்னு கேட்டார்கள். நான் பிறகு எங்கட ஸ்ரீலங்கன் கடையில் போய் தான் வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஆஹ்
சரி, அவளை அங்கேருந்து வாரது இல்லையோ எனக்கு தெரியும்.
நீ செல்வமா வீட்டுக்கு.
ஓ சரியா.
மைசூர் சந்தன சோப்பண்டு, மைசூர் சந்தன சோப்பண்டு ஒரு சோப்பு.